கற்பூர காந்ததேகாய பிரம்மமூர்த்திதராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை உருவாக்கக்கூடிய நிலையில கிரகங்கள் அமர்ந்திருக்கிறது என்பதை மிக சந்தோஷமான விஷயமாக நான் கருதுகிறேன். காரணம், எதிர்வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தா இருபத்தைந்தாவது வருஷத்துக்கு உண்டாகின ஒரு அற்புதமான கிரக சூழல் என்பது நமக்கு இப்போ நன்றாக இருக்கிறது. ஸோ அதன் அடிப்படையில் பன்னிரெண்டு ராசிகளுக்கு எத்தகையான சிறப்புகள் நடக்கப் போகிறது என்பதை நாம் எதிர்பார்க்கிறோம். வரக்கூடிய யோகங்கள், அவயோகங்கள், வரக்கூடிய அதிருஷ்டங்கள், அது போலவே ஏற்றங்கள், இறக்கங்கள் எல்லாம் நம்ம அலசி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம வந்து பன்னிரெண்டு ராசிகளுக்கு பார்க்கும்போது பொதுவான ஒரு கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படி நம்ம பார்த்துக்கோ. டிசம்பர் மாதத்தினுடைய பலன்கள் நம்ம பார்க்கும்போது டிசம்பர் மாதத்துல நமக்கு பிரதான ஒரு ஆண்டு கிரகங்களாகிய சனி பகவான் வந்து பலமான இடத்துல வந்து கும்பத்தில் இருக்கிறாரு. சனி பகவான் வக்கரத்தில் இருக்கிறார். நாம் ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கோம். சனி பகவான் வந்து அடுத்து சனி பயிற்சி, அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை சூப்பரான ஒரு பொசிஷனில் இருக்கிறார். நமக்கு நன்மையை செய்யக்கூடிய நிலை. இந்த வக்கரம் என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு ராஜ வாழ்க்கையை ஆரம்பிக்கும் என்ற ஒரு கருத்தினை நம்ம பதிவிட்டிருக்கிறோம். அது போல அவர் வந்து சதயத்தில் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். நமக்கு விசேஷமான யோகம் தரக்கூடிய நிலை. ஏன்னா காரணம் என்றால் அது வந்து ஒரு விசேஷமான ஒரு பலத்தை தரக்கூடியதாக, யோகத்தை தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. அதுபோல குரு பகவானும் நமக்கு வந்து அவர் வக்கரத்தில் வந்து ரோஹிணி நட்சத்திர சஞ்சாரத்தில் இருக்கிறார். சந்திர பகவானோட நட்சத்திரத்தில் இருக்கிறாரு. சந்திர பகவான் நட்சத்திரம் வந்து குரு பகவானுக்கு எப்பவுமே ரொம்ப பிரியமானதாக இருக்கும். ஆக ரோஹிணியில வந்து அவர் வக்கரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய நன்மை. குரு பகவான் உங்களுக்கு உங்களுக்கு வந்து ரிஷபத்தில் வந்து மிகப்பெரிய ஒரு யோக நிலையில் அமர்ந்திருக்கிறார் என்றது நன்றாக நமக்கு புரிகிறது. ஆக அடுத்து குரு பயிற்சி வரை அவர் அந்த இடத்துல இருப்பார். ஆக நமக்கு வந்து மே பதினஞ்சாம் தேதி அவர் மாற போறார். அவர் மிதுனத்துக்கு போறாரு. அப்போ நம்ம பார்க்கலாம். அதுவரை வந்து விசேஷமான நன்மை நமக்கு அவர் தரப்போகிறார். அடுத்து ராகு கேதுகள் ஆண்டு கிரகங்கள் ஒன்றை ஆண்டுக்கு நாம் எடுத்துக்கொண்டால் ராகு பகவான் வந்து நமக்கு உத்திரட்டாதி சனி பகவான் நட்சத்திரத்தில் இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகத்தை தரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா சனி ராகு ஒப்பான ஒரு கிரகம். சனி போலவே கொடுப்பவன் இல்லை, அது போலவே ராகு போலவே ஒரு அசுர வளர்ச்சி தரக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம் நமக்கு சிறப்பான நிலையில் இருக்கிறது. ஆக எதிர்பாராத தனயோகத்தை நமக்கு நிச்சயமாக தர காத்திருக்கிறது. அதே போல கேதன் எடுத்துக்கொண்டால் அவர் கூட சூரியனோட சாரத்தில் வந்திருக்கிறாரு. அவர் உத்திரத்தில் இருக்கிறாரு. சூரிய பகவான் நமக்கு ஒளிமயமான ஒரு அற்புதமான வாழ்க்கை தரக்கூடிய கிரகம். ஆக இந்த சூரிய சந்திர கிரகங்கள், அதாவது குரு பகவான் வந்து சந்திரத்தை சந்திர சாரத்தில் இருக்கிறது.
நமக்கு வந்து அது போலவே கேது பகவான் வந்து சூரியனோட சாரத்தில் வருது என்பது மிகப்பெரிய ஒரு ஆன்மீக உயர்ந்த நிலைகள் அடையிறதுக்கு, ஆன்மீகத்தில் ஒரு மிகுந்த ஒரு கோவில் சம்பந்தமான விஷயங்களை பார்க்கறதுக்கு உண்டாகின ஒரு அற்புதமான யோகம் என்பது நமக்கு டிசம்பர் மாதம் காட்டுகிறது. ஆக இந்த டிசம்பர் மாதத்தினுடைய பொலிவா நமக்கு பன்னிரெண்டு ராசிகளுக்கு இப்படி இருக்கும், ஒவ்வொரு யோகத்திനും இப்படி கொடுக்கும், இந்த கிரக சஞ்சாரங்கள் எத்தகையான ஒரு சாதக நிலைகள் நமக்கு பாதக நிலைகள் உண்டாக்க போகிறது அப்படின்றத நம்ம ஒவ்வொரு ராசிக்கு தனித்தனியாக பார்க்கலாம். ஆக கிரகங்களுடைய ஆய்வு பார்க்கும்போது மிக சிறப்பான முறையில் நமக்கு வந்து சனி பகவான் வந்து கும்பத்தில் அமர்ந்து கொண்டு விசேஷமாக இருக்கிறார். ராகு பகவான் வந்து குரு வீட்டில் அமர்ந்து கொண்டு எதிர்பாராத தனலாபம் கொடுக்கறதுக்கு அவர் தயாரான நிலையில் இருக்கிறார். குரு வீட்டில் இருக்கும்போது ராகு வந்து எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை கொடுப்பாருன்றது உறுதியான உண்மை, உலகத்துக்கே அவரை கொடுக்குறாரு. ஸோ குரு பகவான் வந்து சுக்கிரனுடைய வீட்டில் இருக்கிறாரு, இருந்தாலும் வக்கரத்தில் இருக்கிறது நமக்கு மிகப்பெரிய நன்மை அள்ளி தருகிறது. அதுபோல சனி பகவான் வந்து கும்பத்தில் வந்து மூலத்திரிகோண வீட்டில் வக்கரத்தில் இருக்கிறத அமைத்து தருகிறது. அதுபோல கேது வந்து நமக்கு புதனுடைய வீட்டில் இருந்து கொண்டு விசேஷமாக இருக்குது. இனி ஒவ்வொரு ராசிக்கு அற்புதமான யோக நிலைகள் எப்படி இருக்குதுன்றது நம்ம ஒவ்வொன்றாக அலசி பார்ப்போம். ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு அற்புதமான யோக காலமாக டிசம்பர் மாதத்தை நாம் சொல்லலாம். காரணம் என்றால் டிசம்பர் மாதத்துல ரிஷபராசி என்பவர்களுக்கு யோகாதிபதியாகிய சனி பகவான், அதாவது பாக்யாதிபதியாகிய சனி பகவான், தொழில்ஸ்தானாதிபதி கர்மாதிபதியாகிய சனி பகவான், தர்ம கர்மாதிபதி யோகத்தை உருவாக்கக்கூடிய சனி பகவான் வந்து பத்தாம் வீட்டில் வந்து வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். அதுவும் வந்து சதயத்துல வக்கரம் அடைஞ்சிருக்கிறார். அதாவது ராகு பகவானுடைய நட்சத்திரத்துல. ராகு பகவான் எங்க இருக்கிறார்? நமக்கு ராசிக்கு பதினொன்னாம் இடத்துல லாபத்துல உங்களுடைய ராசிநாதனுக்கு நண்பனாக சுக்க சுக்கிரனுக்கு வந்து மிகுந் அதாவது மிக பிரியமான ஒரு கிரகமாக பதினொன்னுல லாபஸ்தானத்துல ராகு இருக்கிறார். ஸோ இதன் விளைவாக நமக்கு என்னன்னா தொழில் அபாரமான ஒரு தனலாபம், எதிர்பாராத ஒரு அதிருஷ்டம், சமுதாயத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்து, அரசியல் ரீதியாக உள்ளவங்களுக்கு பதவி பட்டங்களை தேடி வரக்கூடிய காலம், உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய உயிர்வினை கிடைக்கக்கூடிய காலம், மிகப்பெரிய ஒரு ப்ரமோஷன்ஸ் கிடைக்கக்கூடிய காலமாக நாம் எடுத்துக்கலாம். மேலதிகாரிகள் வந்து தொந்தரவு நமக்கு நீங்கிவிடும். உத்தியோகத்தில் ஒரு உயிர் வேலை, தொழிலதிபர்களுக்கு மிகப்பெரிய தொழிலாளர் கொண்டு செய்யக்கூடிய தொழில்கள் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஜாக்பாட் அடிக்கக்கூடிய காலமாக இந்த டிசம்பர் மாதத்தை நம்ம சொல்லலாம். காரணம் என்ன, டிசம்பர் மாதம் முழுக்க முழுக்க அதாவது மார்ச் இருபத்தி ஒன்பதாவது வரை சனி பகவான் வந்து நமக்கு வந்து வக்கரத்தில் தான் இருக்கார். ஸோ மிகப்பெரிய ஒரு யோகம் என்பது அட்வான்டேஜ் என்பது நமக்கு ரிஷபராசி நிச்சயமாக தொழில் ரீதியாக மிகப்பெரிய உயர்வான நிலை, ஒரு அதிருஷ்டமான யோக நிலை கொடுப்பாரு. அது மட்டும் இல்லாமல் ராசிக்கு அதாவது யோகாதிபதியாக விளங்கக்கூடிய புத பகவானும் கூட நமக்கு வந்து நல்ல நிலையில் இருக்கிறாரு. ராசிக்கு வந்து ஆறாம் பாவத்தில் நின்றாலும் கூட அடுத்த மா பதினஞ்சு நாளில் அவர் வந்து ஏழாம் பாவத்துக்கு வருகிறார். ஸோ இது ஒரு விசேஷமான யோகமாக நாம் எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஏழாம் இடத்துல இருக்கிறதுனால இவ் விசேஷமான யோகமாக நம்ம பார்க்கலாம் புத பகவான். அது மட்டும் இல்லாமல் நமக்கு இன்னொரு யோகம் என்ன என்று சொன்னால், ராசிக்கு வந்து ஐந்தாம் பாவத்தில் கேது, பூர்வ புண்ணியத்தில் பூர்வ புண்ணியத்தில் கேது இருக்கிறதுனால இந்த மோட்சக்காரகன் ஞானக்காரகனாகிய கேது ஐந்தாம் பாவத்திலிருந்து நமக்கு வந்து பதினொன்றாம் பாவத்தில் ராகு இருக்கிறது மிகப்பெரிய ஒரு நன்மை அள்ளி தரக்கூடியதாக அமைந்துவிடும். சுக்கிர பகவான் வந்து ராசிநாதனாகிய சுக்கிர பகவான் வந்து உங்களுக்கு அஷ்டமத்தில் வந்திருக்குது. அடுத்து அவர் வந்து ராசிநாதன் மறைவது என்பது அவ்வளோ சிறப்பில்லை, எடுபடாது எடுத்த காரியங்களில். பட் இருந்தாலும் அடுத்த காலகட்டங்களில் அவர் வந்து நமக்கு வந்து ஒன்பதாவது பாக்கியஸ்தானத்துக்கு வருகிறார், மிகப்பெரிய நன்மை. குரு பார்வை அதே போலவே நம்ம ராகு எடுத்துக்கொண்டால் நமக்கு வந்து ராகு வந்து பதினொன்று, இந்த ஒரு ராகு கேத்துகளே உங்களுக்கு வந்து மிகப்பெரிய நன்மைகள் தரக்கூடிய நிலையில வந்து ராகு கேது பயிற்சிகள் இருக்குது. ராகு பகவானும் நமக்கு வந்து சனி பகவானோட நட்சத்திரத்துல ராகு சனி நட்சத்திர பரிவர்த்தனத்தில் இருக்கிறாங்க, சார பரிவர்த்தனால. இது மிகப்பெரிய யோகம். அதாவது வந்து இவரை சதயத்தில் இருக்கிறார், அவரை உத்திராட்டாதில் இருக்கிறார், சரியா? ஸோ அப்போ நமக்கு வந்து இந்த இந்த பரிவர்த்தனை என்பது மிகப்பெரிய ஒரு ராஜயோகத்தை தரக்கூடியதாக அமைந்துவிடும். ஆக பர்டிகுலர்லி துலா ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ராஜயோக காலமே டிசம்பர் மாதத்தை சொல்லலாம். பதவி பட்டங்கள் தேடி வரக்கூடிய காலமாக அமைந்து விடுகிறது. அது மட்டும் இல்லாமல் தனாதிபதி புதன் வந்து நமக்கு ஏழுல இருக்கிறதுனால களத்திரத்தின் மூலமா தனத்தை பெறக்கூடிய பாக்கியத்தை அள்ளி தருகிறது. அது போலவே நமக்கு வந்து உங்களுக்கு இன்னும் சொல்ல போனால் ஆறிலோ கேது இருக்கிறது. குரு பார்வை அதாவது ஐந்தாம் பாவத்தில் விழுகிறது, ஏழாம் பாவத்தில் விழுகிறது பாக்கியஸ்தானத்துல. ஏழாம் பாவத்தில் இருக்கும்போது கூட்டு தொழில் மூலம் மிகப்பெரிய நன்மை என்பது, வெளிநாடு வாய்ப்புகள் என்பது, வெளிநாடு செல்வது என்பது போன்ற நிலைகள் நல்ல உருவாக்கம். பாக்கியஸ்தானத்தில் உயர்வது என்பது மிகப்பெரிய நன்மை. ஏன்னா குரு பார்வை கோடி நன்மை அல்லவா? எந்த வகையில் பல வழிகளிலும் நமக்கு வருமானம் தரக்கூடிய பாக்கியத்தை அள்ளித்தரக்கூடிய நிலைகள் என்பது ஏற்படும். அதாவது ரிஷபராசி அன்பளுக்கு இப்போ நீண்ட நாட்டுகளாக நம்ம ஒரு காரியம் நினச்சிட்டு இருக்கோம், அது நடக்கலை, உடனே சட்டுன்னு நமக்கு வந்து டிசம்பர் மாதத்தில் முடியக்கூடிய ஒரு வாய்ப்பு என்பது இருக்கிறது. பணம் கேட்டுட்டு இருக்கிறோம், நமக்கு கிடைக்கல, வெள்ளம் தேடி வந்து பணம் கொடுப்பாங்க. சொல்வாக்கு செல்வாக்கு நல்ல உயரும், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி என்பது எளிதாக கிடைக்கும். புது வண்டி வாகனங்களை வாங்கக்கூடிய பாக்கியம் என்பது ஏற்படும். பிள்ளைகளை வெளிநாடுக்கு செல்வது என்பது ஏற்படும். நீண்ட நாட்டுகளாக இழு இழுபறியில் இருக்கின்ற கடன்கள் வசூலாகும். அதே மாதிரி கடன்களை கட்டி முடிக்கிறதுக்கு உண்டாகின சூழ்நிலை ஏற்படும். கணவன் மனைவிக்குள்ள விரிச்சல்கள் மாறி அன்பு அந்யோன்யம் என்பது ஏற்படும். மறைந்த தொந்தரவுகள், அதாவது மறைந்த ஒரு தொல்லைகள் எல்லாம் உங்களை விட்டு அகன்று விடும். பாக்கியம் பல மடங்கு உயரும். தொழில் ஸ்தானத்தில் ஒரு உயர்வான நிலை, எதிர்பாராத தனலாபம், பல தொழில்கள் தேடி வரக்கூடிய நிலை, எங்கே எது செய்தாலும் நமக்கு வந்து கொடிகட்டி பறக்கூடிய ஒரு நல்ல நிலை, செய்யும் தொழில் ஒரு எதிர்பாராத அபரிமித தனலாபம், விரயங்களை கட்டுக்கொள்ள வருது என்பது, அயல்நாட்டு பயணம் என்பது, இது போன்ற பல சுப செய்திகளோட ரிஷபராசினவங்களுக்கு மகத்தான ராஜயோகம் தரக்கூடிய மாதமாக டிசம்பர் மாதம் அமைந்து விடுகிறதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை. ஆக நம்ம கிருத்திகையில் பிறந்தவர்கள் நம்ம பார்த்தோம்னா சூரிய பகவான் வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் பாவத்தில் யோகாதிபதியாக இருக்கிறாரு. நாலாம் பாவத்தில் சூரிய பகவான் அவர் வந்து நமக்கு வந்து சூரிய பகவான் வந்து கேது வந்து நமக்கு போகிற புண்ணியஸ்தானத்தில் நின்று கேது சூரிய பகவானோட சாரத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய ஒரு நன்மை என்பது ஏற்படுகிறது நமக்கு. ஸோ இதன் மூலமாக உத்தியோகத்தில் உயர்வினை என்பது, ஆன்மீக ஞானம் பெறுவது என்பது, கோவில் கட்டுதல், கும்பாபிஷேகம் நடத்தல் போன்ற பல நல்ல நிலைகள் என்பது ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு ரோஹிணியில் பிறந்தவர்களை சந்திர பகவானுடைய இதில் இருக்கிறதுனால ராசிக்கு மூணாம் பாவத்துக்கு சந்திர பகவானுடைய நட்சத்திரமாக வர்றதுனால குரு பகவான் ரோஹிணியில் இருக்கிறதுனால மிகப்பெரிய தனலாபத்தை அள்ளித்தரக்கூடியதாக அமைந்து விடுகிறது. காரணம் என்றால் ராசிக்கு வந்து அஷ்டமத்தில் குரு வர்றதுனால நமக்கு அதாவது அஷ்டமாதிபதியாக விளங்குறதுனால எட்டு பதினொன்று கூடியவனாக ரெண்டாம் வீட்டில் தனஸ்தானத்தில் அது சந்திரனோட சாரத்தில் அமர்வது என்பது எதிர்பாராத தனலாபம். ஸோ நமக்கு வந்து எதிர்பாராத பலத்தான் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தருகிறது. அதுபோல் யோகாதிபதி சனி பகவான் நமக்கு வந்து விசேஷமான நிலையில் இருக்கிறார். மிகப்பெரிய நன்மை என்பது ஏற்படுகிறது. ரோஹிணி அதுக்கப்புறம் நமக்கு வந்து மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு பாதங்கள் எடுத்துக்கொண்டால் செவ்வாய் நட்சத்திரம் நமக்கு வந்து விரையாதிபதியாகவும் ராசிக்கு வந்து சப்தமாதிபதியாகவும் வர்றதுனால ஏழு கூடியவனாக மனைவி மூலமாக வருகின்ற விரயங்களை கட்டுப்படுத்தி நமக்கு நல்ல நிலை, பூமி சம்பந்தமான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பார். அரசியல் ரீதியாக சீருடை பணிகளில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய உயர்வு என்பதை, மேலதிகாரிகள் ஒத்துழைப்பு என்பது, இது போன்ற பல நல்ல அற்புதமான செய்திகளோட ஒரு தனயோகத்தை நமக்கு அள்ளித்தருகிறார். ஆக அத்தகையான ஒரு சிறப்பு யோகங்களோட நமக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மூணு நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு நமக்கு டிசம்பர் மாதம் மிக பிரமாதமான செல்வ சம்பத்துகளை அள்ளித்தரக்கூடியதாக அமைந்து விடுகிற. சர்வே ஜனா சுகினோபவ சுகி பவ.